ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரோஜா செடியில் தளிர் வர்றதுக்கு நம்ம உடனே தளிர் வர்றதுக்கு நம்ம ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இந்த ரோஸ் பிளான்ட் பாருங்கள், இந்த ரோஜா செடிக்கு தான் நம்ம எரு கொடுக்க போகிறோம். உடனே எந்த எரு கொடுக்கறது ரோஜா செடிக்கு அப்படின்னா பாருங்கள், இந்த ப இந்த சைடில் ஏற்கனவே நம்ம கொடுத்ததுனால வருது. இருந்தாலும் இந்த சைடு பாருங்கள் குச்சியாக தான் நிற்கிது. நீங்கள் சரியாக தளிர் வரல, இல்லை குச்சியாக தான் நிற்கிது, அப்படியெல்லாம் ரோஜாக்கு நீங்கள் இதெல்லாம் நான் கொடுக்குற எரு கொடுக்கலாம். நல்லா தளிர் வரும், பூக்களும் பூக்கும். சப்போஸ் மொட்டைலாம் கருகுது, செடி கருகுது அப்படின்னா நீங்கள் இந்த ஃபெர்டிலைசர் கூட கொடுக்கலாம். அதாவது ரொம்ப கருகல் வந்தால் கூட பிளான்ட்டில் பாருங்கள், இந்த தளிர் வந்து லைட்டாக கருகுது, இங்கே தளிர் நல்லாயிருக்கு. இப்போ இந்த தளிர் நல்லா இருக்குது, இந்த தளிரில் வந்து லைட்டாக பிளாக்காக இருக்குது பாருங்க, அதெல்லாம் கூட போய்டும் நம்ம இந்த எருவு கொடுக்கும்போது. நீங்கள் வந்து குச்சியாக இருந்தால் கூட இந்த ரோஜா செடிக்கு இந்த மாதிரி ரோஜா செடி கொடுக்கலாம் எருவு. கொஞ்சமாக டீ தூள் போடணும். அதாவது டீ வேஸ்ட்டு ஒரு பிடி அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. உடனே தளிர் வரும் பாருங்க. நல்லா புளிச்ச தயிர் பாருங்க, நல்லா புளிச்சு தான் இருக்கணும். அதாவது செவன் டேஸ் வரைக்கும் புளிக்கிற மாதிரி கூட நல்லது தான். நல்லா இது போல் டீ தூளில் கலந்துக்கணும். ஒரு ஸ்பூன் கோதுமை மாவு சேர்த்துக்குங்க. அதாவது ஒரு பிடி டீ தூள்னா ஒரு ஸ்பூன் கோதுமை மாவு, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்க்கலாம், ஒன்றாகாது. நல்லா புளிச்ச தயிர் ஒரு ஸ்பூன் போட்டுக்கணும், பெரிய ஸ்பூன் இது, அதுக்காக சொல்கிறேன். நீங்கள் சப்போஸு நாட்டு சர்க்கரை தண்ணி அந்த மாதிரியெல்லாம் கொடுக்கல, பிளான்ட்டுக்கு சுத்தமாக கொடுக்கவே இல்லை ஒரு நாள் கூட அப்படின்னா, ரொம்ப நாளுக்கு முன்னாடி தான் கொடுத்தோன்னா நீங்கள் இதில் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நம்ம அப்படியே கலந்துக்கலாம். பாருங்கள், கலந்துடணும் நல்லா பவுட்ரு போல். இப்போ கலந்துட்டு நல்லா நீங்கள் இதுக்கு வந்து த்ரீ டேஸ் வைக்கணும்னு ஒன்றும் இல்லை, உடனே கூட கொடுத்துடலாம். இது வந்து வெங்காயம் தோல் ஊற வச்சுது, கொஞ்சம் ஒரு அரை கிளாஸ் கால் கிளாஸ் அளவுக்கு எடுத்துக்கலாம். அதாவது ரெண்டு கிளாஸ் வாட்டரில் ஒரு சின்ன கிளாஸில் நம்ம ஆனியன் பீல்ஸ் வாட்டர் வந்து ஊற வச்சுட்டு நம்ம இதுக்குள்ளே ஊற்றிருக்கோம். நல்லா இது போல் கலந்த பவுட்ரு வந்து இந்த தண்ணிக்குள்ளே சேர்க்கணும். இல்லைன்னா நீங்கள் பாட்குள்ளேயே கூட போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு மண்ணெல்லாம் அப்படியே பாட்குள்ளேயே போட்டுட்டு நீங்கள் வெறும் இந்த வெங்காயம் தோல் தண்ணி மட்டுமே ஊற்றலாம். நான் இந்த தண்ணியிலே நம்ம கலந்தோம்னா நல்லா நல்லது தான். அதனால நான் இதிலே கலந்துறேன். சாயிலுக்குள்ளே இந்த பவுட்ரு மட்டுமே போட்டுட்டு ஆனியன் பீல்ஸ் வாட்ரு ஊற்றுறேன்னு சொன்னால் அப்படியே நம்ம செஞ்சுக்கலாம்.
ஏன்னா இது வந்து த்ரீ டேஸ்லாம் வைக்க தேவையில்ல, ஏற்கனவே புளிச்ச தயிரெல்லாம் நம்ம ஊற்றிருக்கோம், அதுக்காக தான். இப்போ ஒரு செடிக்கு டீ தூள் போடல அப்படின்னா நீங்கள் இதுலேயே நிறைய கூட போட்டுக்கலாம். அதாவது இதில் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் டீ தூள் வேஸ்ட்டு போட்டுட்டு அதுக்கப்புறமா இது போல் நீங்கள் கலந்துக்கலாம். ஏன்னா சுத்தமாக போடல டீ தூள்னா நீங்கள் அது போல் போட்டுக்கலாம். அப்பப்போ நான் டீ தூள் போட்டுன்னு தான் இருக்கேன்னா நீங்கள் கொஞ்சமாக இப்போ நான் சொன்ன அளவு ஊற்றிக்கலாம் இந்த தண்ணிக்குள்ளே. இது போல் நம்ம புளிச்ச தண்ணி வந்து டீ தூள், தயிர், ஆனியன் பீஸ் வாட்ரு இந்த பொருளெல்லாம் சேர்த்து லிக்விட் ஃபெர்டிலைசராக ரெடி பண்ணி ரோஸ் பிளான்ட்டு கொடுக்கும்போது நிறைய தளிர் வரும். அந்த பிளாக்கெல்லாம் கூட போயிடும். நீங்கள் வந்து இதையே வந்து நிறைய வாட்ரு மிக்ஸ் பண்ணிவிட்டு செடி ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணணும். இதுவே லிக்விட் ஃபெர்டிலைசர் வந்து நிறைய தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு செடி ஃபுல்லாக நம்ம வந்து குச்சியாக இருந்தால் கூட சரி, லீஃப்லாம் இருந்தால் கூட சரி, நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விடணும். அப்போவும் இந்த லீஃப்லலாம் பிளாக்லாம் இருக்கும், அதெல்லாம் கூட போயிடும், கருகள்லாம் போயிடும், பிளான்ட்டு நல்லா வளரும். அதுக்காக தான் நம்ம இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுத்தது. நீங்கள் வந்து பாட் பொறுத்து தான் இது நம்ம பாட்குள்ளே லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கணும். இது சின்ன பாட்டு, அதனால நம்ம ஒரு கிளாஸ் அளவுக்கு தான் நான் கொடுத்துருக்கேன். அப்புறம் கீழே வேஸ்ட்டாக போயிடும், அதுக்காக சொல்கிறேன். ஒரு கிளாஸ் அளவு கொடுத்தா போதும். பெரிய பாட்டில் நீங்கள் டுவெல் இன்ச் பாட்டு அப்படியெல்லாம் வச்சுருந்தீங்கன்னா ஒரு அரை மக்கு தண்ணி கொடுக்கலாம். நீங்கள் இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.